வணக்கம். சென்னை மவுண்ட் ரோடில் மகத்துவமான செயல்பாடுகள். மருந்தில்லா மருத்துவம் மற்றும் மன அழுத்தம் போக்கும் மலர் மருத்துவம் நடைபெறும் சியாமளா அக்யூ கிளினிக் சென்டர். தனது குரு டாக்டர் ஜெயலட்சுமி அவர்களின் வழியில் மருத்துவத்தோடு ஒன்றி கடந்து வந்த பாதைகள் குறித்தும் acupressure therapist doctor Shyamala M D P H D அவர்கள் தம்முடைய மருத்துவத்தின் மகிமைகள் குறித்தும் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் மற்றும் டீச்சிங் குறித்தும் நமது சேனலுக்கு தரும் அரிய தகவல்கள் அன்பு நேயர்களே உங்களுக்காக இதோ.
நான் டாக்டர் ஷாம்லா, அக்கு தெரபிஸ்ட். மலர் மருத்துவத்தை பற்றியும் நான் படிச்சிருக்கேன், அதையும் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். என்னோட குரு வந்து டாக்டர் ஜெயலக்ஷ்மி. அவங்க இப்போ இல்லை. அவங்க தான் என்னை கூப்பிட்டு இந்த அக்கு ப்ரெஷரை அக்கு பங்க்சர் படிக்க வச்சாங்க. எனக்கு எம்டி பிஹெச்டி எல்லாம் அவங்க தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அவங்க என்னோட குரு. இங்கே ஃபோட்டோ கூட இருக்குது, அந்த ஃபோட்டோவை உங்களுக்கு கா போடுறோம். அதுலேருந்து நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க எனக்கு இதை பற்றி சொல்லிட்டாங்க. டூ தௌசண்ட் நைன்லேயே எனக்கு இந்த அக்குபங்க்சரை பற்றி சொன்னாங்க. அப்போது அவ்வளோ இது பிரபலமாகலை. ஆனால் இப்போ தான் நல்லா பிரபலமாயிருக்கு. நிறையா பேர் இப்போ வந்து இந்த ப ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. இது மருந்தில்லா மருத்துவம். உங்களுக்கு நாங்கள் வந்து மருந்து கொடுக்கறதில்ல, ஆனால் உள்ளுக்குள்ளேயே நாங்கள் எதையும் டச் பண்ணுறதில்ல. வெளியில் வந்து அழுத்தம் கொடுக்க சொல்லுவோம். உங்களுக்கு இந்த கையில் எப்படி அழுத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரி நாங்கள் அழுத்தம் கொடுக்க சொல்லுவோம். நீங்கள் எங்ககிட்ட வந்தீங்கன்னா ஊசி குட்டியாக இருக்கும். அந்த ஊசி அது வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணி எங்களுக்கு விற்கிறாங்க. அது வந்து நாங்கள் அந்த ஊசியை பயன்படுத்தி உங்களோட உடம்புல இருக்கிற எந்தெந்த இடத்துல வலி இருக்கோ முதல்ல அந்த வலியை குறைச்சிருவோம். அப்போ தான் எனக்கு வந்து டி நகர் டாக்கில் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி ஒரு ஸ்ரீனிவாசன்ற எடிட்டர் வந்து எனக்கு இந்த இன்டர்வியூ எடுத்தாங்க. பெயின் ரிலீஃப் அட் நோ காஸ்ட்டுன்னு போட்டு அன்றைக்கி நான் கொடுத்தேன். அதில் நல்லாவே ரீச் ஆச்சு இந்த டி நகர் பூரா. அதுக்கு அப்புறம் வந்து நான் வந்து எல்லாருக்கும் வீட்டிலையே பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வீட்டில் வந்து நான் பன்னெண்டு பதினஞ்சு வருஷமாக பண்ணின்னு இருக்கேன் இந்த ரூம்லேயே. இதில் தான் யூடியூப்லாம் நான் பண்ணியிருக்கேன். இதில் நிறையா பேருக்கு தேவலையாக ஆயிருக்கு. நீ என்ன நான் வந்து நிறையா வியூ ரிவ்யூஸ் வந்து வந்திருக்கு ஜஸ்ட் டைலில். அதில் நான் கொடுத்ததுல எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு பேர் என்னை பற்றி எழுதியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து யாருக்கெல்லாம் உங்களுக்கு வலி இருக்கோ, இல்லை த தலைவலி, கழுத்து வலி, L three L four L ஃபைவ்னு முதுகு வலி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு போக்குமார் லண்டன்ல இருந்து அங்கே தான் இவர் தான் முதல் முதல்ல இந்த மலர் மருத்துவத்தை பற்றி கண்டுபிடிச்சு எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தார். இந்த மலர் மருத்துவம் என்ன அப்படின்னா, நம்மளோட எமோஷ்னல் ப்ராப்ளம். ஒவ்வொருத்தருக்கு கோபம் வரும், ஒவ்வொருத்தருக்கு எதையாவது பார்த்தா பயமாக இருக்கும், இல்லை சில பேருக்கு சொன்னத்தை சொன்னத்தை சொல்லி திருப்பி திருப்பி அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இல்லை சில பேருக்கு டிப்ரெஷனில் போயிடுவாங்க. சில குழந்தைங்கள் வந்து படிக்கவே படிக்காது. அதனால அதுக்கெல்லாம் நம்ம இந்த மருந்தெல்லாம் கொடுக்கலாம். நம்மளோட இது வந்து வியா டிசீஸ்க்கு மருந்து இல்லை, நம்மளோட மல மன மன ரீதியாக நமக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் வருதோ அதுக்கு தான் நம்ம மலர் மருத்துவத்தை கொடுக்குறோம். நிறையா பேருக்கு ரொம்ப மன அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களுக்கு ராத்திரிலாம் தூக்கமே இருக்காது. இந்த மன அழுத்தத்துக்கு நாங்கள் மருந்து கொடுத்தோம் அப்படின்னா உங்களோட பாடியில் நல்லாவே சப்சைட் ஆகிடும் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும். அதுதான் மலர் மருத்துவம். ஸோ அதையும் நாங்கள் இந்த அக்குபங்க்சரோட சேர்த்து கொடுத்ததுனாக்க நம்மளோட மனசும் சரியாகும், உடம்புல இருக்கிற வலியும் போகும். சில பேருக்கு மன பிரம்மனாலேயே வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது நிஜமாவே இருக்காது, ஃபால்ஸ் பெயின் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சே நாங்கள் மலர் மருத்துவத்தை கொடுத்து உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி கொடுப்போம்.
சூப்பர்.
ஸோ இந்த மலர் மருத்துவமும் ரெண்டும் சேர்த்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே.
இந்த அக்குபங்க்சரில் என்னோட குரு எனக்கு சொல்லி கொடுத்தது எல்லாருக்கும் இந்த இதை ரீச் ஆகணும் அப்படின்னு.
ம்.
அதனால் எல்லாருக்கும் இந்த ரீச் ஆகிறதுக்கு என்கிட்ட வந்து படிக்கவும் படிக்கலாம், என்ன ஹெல்ப் வேணாலும் கேட்டு நான் சொல்லுவேன். ஃபோனில் கூட நிறையா பேருக்கு புள்ளிகள்லாம் அழுத்துறதெல்லாம் சொல்லுவேன்.
ம்.
அவங்க அழுத்தினாங்கனாக்கா நல்லாவே ஆயிடுவாங்க. நிறையா பேர் எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி அழுத்தினதுனால எனக்கு நல்லா ஆயிடுது அப்படின்னு.
சூப்பர். ம். ம். Super, super.
என்னோட இதுதான் என்னோட இது.
ஆ.
இன்னொரு இது வந்து நான் பதினஞ்சு இருபது வருஷமாக இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கிறதுல அவங்களுக்கு நிறையா பேர் இதை வந்து ரீச் ஆயிருக்கு.
ம். ம்.
இதை அக்குபங்க்சர்னால் என்னங்கிறத பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
நம்ம வந்து மருந்து எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த அக்குப்ரெஷர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு வந்து பெட்டராக இருக்கும்.
ம்.
மாத்திரை எடுத்துக்காத இருக்கலாம், வயர் பிரச்சனை ஆகாத இருக்கும்.
கண்டிப்பா.
அதுதான் இதனோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி.
சூப்பர்.
ஸோ இதுதான் நீங்கள் எல்லாரும் மா அக்குபங்க்சரை படிங்க, மலர் மருத்துவத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட மனசும் உடம்புல இருக்கிற பெயினும் குறைஞ்சிடும். நீங்கள் நல்லா வாழலாம். நல்லா வாழறதுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
கரெக்ட்.
மருந்தில்லா மருத்துவத்தை பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதெல்லாம் நீங்கள் அந்த காலத்தில் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் மருந்து வரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் சித்தர்கள்லாம் பண்ணி சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம்.
ஸோ அந்த சித்தர்கள் வழியில தான் நாங்களும் பண்ணி விடுறோம்.
கரெக்ட்.
இது உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யார்ட்டையாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து இந்த என்னோட இதை பார்த்து பயனடையுங்க. நான் வாழ்க்கை நல்லா அமையணும். வாழ்க வளமுடன்.
Okay madam, super.
மேலும் செயற்கரிய செய்வர் பெரியர் என்றும், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல் என்றும் நம் தமிழ் புலவரின் சொல்லிற்கிணங்க நமது தொன்று தொட்ட பாரம்பரிய மருத்துவ கலையினை நிகழ்கால மக்களுக்கு மருத்துவம் நமக்குள்ளேயேதான் உள்ளது என்பதனை அழுத்தம் தந்து உடலையும் மனதையும் அழகாக்கும் கலையினை வாய்மொழியாகவும் செயல்பாடுகளாகவும் நிகழ்த்தி காட்டி விளக்கம் தந்த கனிவான மருத்துவர் அக்குதெரபிஸ்ட் டாக்டர் சியாமளா அவர்களின் சிறந்த பணி மேன்மேலும் வளர வேண்டும், மக்கள் பயன்பெற வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறோம். M star seven news செய்திகளுக்காக மகேஷ்.